அல்லாஹ் திருக்குரானில் கூறுகிறான் நல்லது மற்றும் தீயது சமமாகாது நல்லதை கொண்டே தீயதை நீர் தடுத்துவிடும் அப்போது உமக்கும் யாருக்கு இடையே பகை இருந்ததோ அவர் உமது நெருங்கிய நண்பரை போல் ஆகிவிடுவார் சுரஃபுசுல் ஆட் வசனம் முப்பத்தி நான்கு ஒரு முறை நபிசல் அல்லாஹு அலஹிவசல்லம் அவர்களிடம் ஒருவர் கடுமையாக பேசினார் நபிசல் அல்லாஹு அலஹிவசல்லம் அவர்கள் அமைதியாக அவருடைய பேச்சை கேட்டார்கள் பிறகு மிகவும் பணிவான முறையில் அவருக்கு பதிலளித்தார்கள் அந்த மனிதர் நபிசல்ல அல்லாஹ் செல்லம் அவர்களின் பொறுமையையும் நல்ல பதிலையும் கண்டு ஆச்சரியப்பட்டார் அவருடைய கோபம் தணிந்து நபி நபிசல்லாஹு அலஹிவ செல்லம் அவர்களின் மீது மரியாதை கொண்டார் மற்றொரு சந்தர்ப்பத்தில் அலஹிவ செல்லம் அவர்கள் தம் தோழர்களுக்கு அறிவுரை கூறும்போது உங்களுக்கு யாராவது கோபம் ஊட்டும் விதமாக பேசினால் நீங்களும் அதே மாதிரி பதிலளிக்காதீர்கள் பொறுமையாக இருங்கள் நல்ல வார்த்தைகளால் பதிலளியுங்கள் இது உங்களுக்கும் நல்லது மற்றவர்களுக்கும் நல்லது என்று கூறினார்கள் யாராவது நம்மிடம் தவறாக பேசினாலோ அல்லது கோபத்தை வெளிப்படுத்தினாலோ நாம் பொறுமையுடன் பதிலளிக்க வேண்டும் தீய சொற்களுக்கு தீய சொற்களால் பதிலளிப்பது பிரச்சனையை மேலும் பெரிதாக்கும் நல்ல சொற்களால் பதிலளிப்பது பகைமையை குறைத்து நட்பை வளர்க்கும் எனவே நாம் யாரையும் கோபப்படுத்தாமல் மற்றவர்கள் நம்மை கோபப்படுத்தினாலும் பொறுமையுடன் நல்லவிதமாக பதிலளிக்க முயற்சிப்போம் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல பண்பை நினைவூட்டியிருக்கும் என்று நம்புகிறேன்